உண்மையாக சொல்கிறேன்டி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நிஜமாலுமே. நீ ஒரு நாள் முருகர் மாதிரியே வந்து என்கிட்ட வந்து முருகரை வணங்குடின்னு சொன்ன. நான் மூணாவது வாரமே எனக்கு பலன் கிடச்சிது. ஒன்பதாவது வாரம் நீ எனக்கு வேல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்த. ஆனால் உனக்கு நிறைய வேலை இருந்துச்சு. அந்த வேலை இருக்கும் போதுமே நீ எனக்கு அந்த வேலையை எடுத்துகிட்டு வந்து தீபாவளி அன்னைக்கு எனக்கு கொடுத்த.
Thank you.
நீ ஞாபகம் இருக்கா இல்லையா தெரியல, நீ ஞாபகம் வச்சிருக்கலையா எனக்கு தெரில சோனியா.
அப்படியா? இல்லை, உண்மையாலுமே எனக்கு ஞாபகம் இல்லை.
நான் இப்பயும் நிறைய பிரச்சனையில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு நிறைய பாசிட்டிவாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். நான் இன்னைக்கு முருகரை நினைக்கிறேன்னா அதுக்கு உண்மையாலுமே நீ மட்டும்தான்டி. நான் இன்னைக்கு அந்த மணி தோரணை கட்டுறேன், என் வீட்டில் நிறைய சிட்டுக்குருவி வந்து உக்காருது. காலையில் நான் தூங்கி எழுந்தோடனே சிட்டுக்குருவி வந்து உட்காருதுன்னா அதுக்கு நீ தான்.
நீ அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, நம்ம இன்ஸ்டாகிராமில் வைக்கலாம்.
கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன். உண்மையாலுமே சொல்கிறேன், முருகரை நினச்சா கை விட மாட்டாங்கன்னு சொல்கிற மொதல் அர்த்தம் உன்னை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இப்பயுமே நிறைய மன கஷ்டத்தோடு இருந்தாலுமே அந்த முருகர் நினச்சி, ஆ சோனியா நம்ம அப்படி சொன்னாலே அப்படின்னு. இப்போ கூட நிறைய கஷ்டம் நடந்து நினச்சிக்கிட்டே வந்து உன்னை பார்த்தோன்னே தெளிவாயிட்டேன்.
Thank you, thank you, thank you.
உண்மையாலுமே உண்மையாலுமே டி, நீ நான் உன் எப்படி சொல்கிறதுன்னு உனக்கு தெரில.
Positive வேர்ட்ஸ்க்கு ரொம்ப thank you.
அந்த முருகரே உன் உன் ரூபத்தில் வந்து சொல்கிறாரு. நான் அப்படிதான், நான் நீ எனக்கு சொன்ன,
Thank you. நீ சொல்கிறது உண்மையாலுமே எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
நிஜமா சொல்கிறேன். நான் நீ எனக்கு சொன்ன, நான் உனக்கு சொல்கிறேன். நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி நான் இன்னைக்கு இந்த புக்கை உன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறேன். அவ்வளோதான். நான் இதோட மூணாவது
கூட அவங்களுக்கு கண்டிப்பாக கூட. நீ சொன்ன மாதிரி நம்ம கௌஷிக சுப்பிரமணிய கோயிலுக்கு நடந்தே போகலாம்.
கண்டிப்பாக நடந்து போகிறேன்.
எல்லா கிருத்திகை அன்னைக்கும் போகலாம் விடாமல், பீரியட்ஸ் டைம் தவிர்த்து. ஓகேவா?
முருகரை நினைக்கிறோம், நம்ம நல்லா இருப்போம்.
Thanks D, thank you.